அனைவருக்கும் வணக்கம். சற்று மொழியான தகவல் பார்த்தீங்கன்னா, வீடு தேடி வரும் ஐந்தாயிரம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா கோட்டையில், அதாவது கலக்கல் பிளான். இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். பொங்கல் பரிசு பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கும் சேரும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க திமுக தலைமையிலான தமிழக அரசு நிதித்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக அரசின் டாப் தலை அதாவது டாப் தலைகள் சிலர் நிதித்துறை தரப்பிடம் இது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர் சொல்றாங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த வருடம் தமிழக சட்டசபை தேர்தல் வரும் நிலையில இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் ஒரு பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். மனித குலத்திற்கு அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர் அதாவது தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த பொங்கல் திருவிழா. இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்தியோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் பொங்கல் பரிசு நியாய விலைக் கடையில் பொங்கல் திருவிழாக்களுக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நாள் அதாவது நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு அதாவது முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறை வெல்லம் வழங்க அதாவது வெல்லம் வழங்கப்படுமா என்ற கேள்வி உள்ளது. அதை பற்றி விரைவில் முடிவெடுக்கப்படும் சொல்லிருக்காங்க. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சட்டைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் அது சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்காக தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன சொல்லியிருக்காங்க. இருப்பினும் மாநிலத்தின் நிதிநிலை காரணமாக அதிகாரிகள் சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் நிதி பற்றாக்குறையை ஒரு பெரிய சவாலாக எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மேலும் ஏற் அரசு ஏற்கனவே பல நலத்திட்டங்கள் அதாவது நலத்திட்டங்கள், மானியங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கணிசமான நிதியை ஒதுக்கியுள்ளது சொல்லியிருக்காங்க. அதோடு மகளிர் உரிமை தொகையும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள சொல்றாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இதுவரை நாற்பத்தி நான்கு லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். கலைஞர் உரிமை அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் இந்த முகாம்களில் பெறப்படும் என முதல்வர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இது போன்றதை பார்த்துக்கிறோம். இது போன்ற அதாவது பொங்கல் மற்றும் தீபாவளி போன்ற சிறப்பு தொகு தொகுப்புகளை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.